ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். ஆனபடியினால் மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் தேவன் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். தேவன் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கு அடையாளம் நம்ப முடியாத நேரத்திலும் அவரை சார்ந்து கொள்ளுவதுதான். அதுதான் நம்பிக்கை. இந்த இடத்துல பவுலும் அவனோடு கூட கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தி ஆறு பேர் ஒரு கப்பலில் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கப்பல் யூரோகிலிதோன் என்கிறதான ஒரு புயல் காற்றினாலே பீடிக்கப்பட்டு அநேக நாட்களாக போகிற பாதை இது இன்னதென்று அறியாத நிலைமையில் அவர்கள் கடந்து போகிறார்கள். சூரியனாவது நட்சத்திரங்களாவது அவர்கள் கண்களுக்கு தென்படவில்லை. தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போன நிலைமையிலே இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் காணப்படுகிறார்கள். ஆனால் அங்கே பவுல் தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணின போது ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்தினார், கப்பற் சேதமே அன்றி பிராண சேதம் ஒன்றும் வராது என்று வாக்கு பண்ணுகிறார். அப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையிலே பவுல் மற்ற இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேரை திடப்படுத்தி சொன்ன வார்த்தை, திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவன் பேரில் நம்பிக்கையாயிருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, அப்படியே நடந்தது. கப்பற் சேதம் வந்தது, எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாத நிலைமையிலே கூட தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார் என்று ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். எல்லாம் சாதகமாக இருக்கும்போது ஆண்டவர் பேரிலே நம்பிக்கையாய் இருப்பது பெரிய காரியம் இல்லை. எல்லாம் பாதகமாக இருக்கும்போது, எல்லாம் எதிராக இருக்கும்போது ஆண்டவரை சார்ந்து கொள்ளுவதுதான் அவர் பேரில் நாம் வைத்திருக்கிற நம்பிக்கையின் அடையாளம். முப்பத்தி ஓராம் சங்கீதத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி எழுதுகிறார், செத்தவனைப் போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன், என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள்.
என் வயிறும் கூட கருகி போயிற்று. ஆனாலும் ஆண்டவரே, நானும் உம்மிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எல்லாமே எதிராக இருந்தாலும் தேவன் பேரில் நம்பிக்கையாருங்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறார். சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம், கொந்தளிக்கும் அலைகளை பார்க்க வேண்டாம், புயல் காற்றை பார்க்க வேண்டாம், எதிரான மனிதர்களை பார்க்க வேண்டாம். சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு எதிராக பாதகமாக இருந்தாலும் உங்களை ஆதரிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் பேரில் நம்பிக்கையாருங்கள். ஆம், உங்களுக்கு சொன்ன வண்ணமாகவே அவர் செய்து முடிப்பார். இந்த மாதத்தில் நீங்கள் பெற்ற வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுங்கள். கடினமான நிலைமையிலும் ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்கிறார், அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். அருமையான யோபு இப்படி எழுதுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்லை, நான் அவர் பேரில் நம்பிக்கையாக இருக்கிறேன். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை, உங்கள் நம்பிக்கையும் வீண் போகாது. நிச்சயமாகவே நல்ல முடிவுகளை உங்களுக்கு கொடுக்கிற தேவன் உங்கள் நம்பிக்கைக்குரிய பலனை உங்களுக்கு கொடுத்து உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பார். மீண்டும் நான் நினைவுபடுத்துகிறேன், சூழ்நிலைகளை காட்டிலும் உங்கள் தேவன் பெரியவர். அந்த தேவன் பேரிலே நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை நிச்சயம் உங்களுக்கு வேண்டிய நல்ல பலனை கொடுக்கும். ஒரு நாளும் ஒருபோதும் தேவன் உங்களை கைவிட மாட்டார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் உம் பேரில் நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையில தளர்ந்து போகாதபடிக்கு என்ன வந்தாலும் எது நடந்தாலும் எங்கள் தேவன் எங்களை கைவிட மாட்டார். கரம் பிடித்து நடத்துவார். அவர் எங்களுக்கு முன்னே செல்லுகிறார். எதிரான நிலைமைகளை அவர் மாற்றுவார், கோணலை செவ்வையாக்குவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அந்த பவுல் சொன்னது போல, எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன் என்று ஒவ்வொரு தேவ பிள்ளையும் உம் பேரில் உள்ள நம்பிக்கையில இன்று பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எல்லா சூழ்நிலையிலும் தேவன் பேரில் நம்பிக்கையாயிருங்கள். ஆமேன்.